Welcome to Kalvi-Namkaiyil-KNK-Ramayee-tr TET paper 1 and 2 6th term 1ல் science பார்க்க போகிறோம். யூனிட் 2 விசையும் இயக்கமும். ஸோ நான் முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அடுத்து ஒரு பார்ட்டாக இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாம் எழுதி நான் அதை வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இப்போ இந்த லெசனில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் போகலாம். நம்ம ஏன் சிக்ஸ்த்துலேருந்து போகிறோன்னா அப்படின்னா தான் ஒரு தெளிவு இருக்கும் நம்மளுக்கு. ஸோ ஈஸி டு ஹார்ட் அப்படின்னு இருக்கும். ஸோ தள்ளுதல் அல்லது இழுத்தல் மூலமாக நம்ம பொருட்களை வந்து இயங்க செய்ய முடியும். ஒரு பொருள் இயங்கணும்னா ஒன்று அதை தள்ளணும், இல்லைன்னா இழுக்கணும். காலத்தை பொறுத்து ஒரு பொருளின் நிலை மாறும்னா அது இயக்கம். அந்த பொருள் வந்து காலத்தை பொறுத்து ஒரே இடத்துல இருக்கும்னா அது ஓய்வுன்னு சொல்லுவோம். ஸோ இப்போ உதாரணத்துக்கு இப்போ இந்த பெண் வந்து இப்படி இருக்கு அப்படின்னா காலத்தை பொறுத்து ஸோ ஒரு குறிப்பிட்ட நேரம் அது அப்படியே அதே இடத்துல இருக்குன்னா அது வந்து ஓய்வு நிலை. ஒரு குறிப்பிட்ட காலத்தை பொறுத்து இப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அது காலம் மாற மாற கொஞ்சம் கொஞ்சமாக அதோட இதுவும் மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ அது நவுந்துட்டே இருக்கு. ஸோ அந்த நிலை மாறிக்கிட்டே இருக்கு. இங்க இருந்த பெண் இங்கே வந்துருச்சு. ஸோ இதுதான் வந்து இயக்கம். காலத்தை பொறுத்து ஒரு பொருளின் நிலை மாறுறது அதுதான். அடுத்து நம்ம வந்து இழுத்தல் தள்ளுதல் செயல் தான் வந்து ஒரு பொருளோட இயக்கத்துக்கு காரணம்னு சொல்லியிருக்கோம். ஸோ அந்த இழுத்தல் தள்ளுதல் செயலை செயல்படுத்துறது யார் அப்படின்னா உயிருள்ள அல்லது உயிரற்ற காரணிகள். எது இந்த உயிருள்ள உயிரற்ற காரணிகளால் செயல்படுத்தப்படுற அந்த தள்ளுதல் அல்லது இழுத்தல் செயல் தான் என்னன்னு சொல்றோம் அப்படின்னா விசைன்னு சொல்றோம். ஸோ அப்போ இதுல இருந்து நம்ம என்ன சொல்ல வரோம்னா விசையின் மூலமா பொருள்கள் வந்து இயங்குது. ஸோ அந்த விசை தான் தள்ளுதல் இழுத்தல். அடுத்து தொடு விசை தொடா விசை. இதுல இப்ப காத்துல ஒரு கொடி ஆடுது அப்படின்னா அந்த காற்று தொடுறதுனால ஆடுது. அதே மாதிரி மாடு வண்டி இழுக்கிறது, இதெல்லாம் தொடுறது மூலமா நடக்கிறதுனால அது தொடு விசை. காந்த விசையோ புவியீர்ப்பு விசையோ இது மூலமா நடைபெறதெல்லாம் என்னன்னா தொடா விசைகள். ஸோ விசையானது பொருளை தொடாமல் செயல்பட்டுச்சுன்னா அது என்ன அப்படின்னா தொடா விசை. தொட்டு செயல்படுத்துச்சுன்னா அது வந்து தொடு விசை. ஸோ ஒரு பொருள் மீது விசை செயல்படும் போது பொருளோட வேகம் அதோட திசையும் மாற்றமடையும். ஸோ இப்போ ஒரு பாலை நம்ம இழுத்து அடிக்கிறோம் அப்படின்னா அதுல வந்து விசை செயல்படுத்தப்படுது. ஸோ அந்த பொருளோட ஸ்பீடும் இன்க்ரீஸ் ஆகும், அதே மாதிரி அதோட திசையும் வந்து மாறும். அப்போ ஒரு பொருள் மீது விசை செயல்பட்டுச்சுன்னா என்னென்னலாம் நடக்கும்ன்ற கன்க்ளூஷன் நம்ம இப்போ பார்த்துடலாம். ஸோ ஒரு பொருள் மீது விசை செயல்பட்டுச்சுன்னா அந்த பொருள் வந்து ஓய்வு நிலையிலேருந்து இயக்க நிலைக்கோ இல்லை இயக்க நிலையிலேருந்தோ ஓய்வு நிலைக்கோ மாறும். ஸோ விசை செயல்படுத்தும் போது இல்லை அப்படின்னா அந்த பொருளோட வேகம் திசை, சில இதுல வேகம் மட்டும் மாறும், திசை மாறாது. சில இதுல வேகம் திசை ரெண்டுமே மாறும்.
அடுத்து அதோட வடிவத்துல, அதாவது விரிவடையவோ சுருங்கவோ இல்ல அளவு கூடவோ குறையவோ செய்யும், அதுதான் வடிவத்தில் மாற்றம். ஸோ இது எல்லாமே விசையினால ஏற்படுறது. அடுத்து நேர்கோட்டு இயக்கம். ஸோ நேரா ஒரு பொருள் இயங்குச்சுன்னா அது வந்து நேர்கோட்டு இயக்கம். ஒரு கோடா, நேரான ஒரு கோடா இருக்கணும். அடுத்து பொருள் வந்து ஒரு முன்னோக்கி போயிட்டே லேசா அதோட பாதையில மாற்றம் வரும். ஸோ இப்படி டைரக்ஷன் இப்படி போகாம கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டே வரும். அதுதான் அதோட திசையை தொடர்ந்து மாற்றிக்கொண்டே இருக்கும் பொருளோட இயக்கம் தான் என்னன்னா வளைவு பாதை இயக்கம். ஸோ நம்ம பால் போடுறோம் இல்லைங்களா, அந்த பால் வந்து வளைவு பாதைக்கு எடுத்துக்காட்டு. அடுத்து வட்டப்பாதை இயக்கம். ஒரு பொருள் வட்டத்துல இயங்குச்சுன்னா அது வந்து வட்டப்பாதை இயக்கம். ஸோ ஒரு கல்லை கயிறுல கட்டி நம்ம அதை சுத்தணும்னா இப்படியே அது ஒரு வட்டமா இயங்கும். ஸோ அதை வந்து நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா வட்டப்பாதை இயக்கம் சொல்றோம். அடுத்தது தற்சுழற்சி இயக்கம். பம்பரம் சுத்தும் போது பார்த்திருப்போம், ஒரு குறிப்பிட்ட அச்சை மையமா வச்சு அது சுத்திக்கிட்டே இருக்கும், அதுதான் தற்சுழற்சி இயக்கம். அடுத்து அலைவு இயக்கம்னா ஏதோ ஒரு புள்ளியை மையமா வச்சு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில முன்னாடி பின்னாடி இப்படி போயிட்டு வரலாம், இல்ல இடம் வலமா இப்படி போயிட்டு வரலாம். இந்த மாதிரி மாறி மாறி நகர பொருளோட இயக்கம் தான் அலைவு இயக்கம். இந்த தனி ஊசல், ஊஞ்சல் இந்த மாதிரி எல்லாமே வந்து அலைவு இயக்கம் தான். போய் திரும்ப வந்துச்சுன்னா அது அலைவு இயக்கம் தான். அடுத்து ஒழுங்கற்ற இயக்கம் அப்படின்னா வெவ்வேறு திசையில ஒரு பொருள் வந்து திடீர் திடீர்னு வேற வேற டக்கு டக்குன்னு அதோட திசை எல்லாத்தையும் நவுந்துட்டே போகுதுன்னா அது வந்து ஒழுங்கற்ற இயக்கம். ஸோ கூட்டத்துல நம்ம நடந்து போறதை அதுக்கு எக்ஸாம்பிளா சொல்லலாம். இப்ப இங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அலைவானது அதிவேகமாக நடைபெறும் இயக்கத்தினை தான் நம்ம அதிர்வுறுதல் சொல்றோம். ஸோ இப்போ ஒரு கம்பி இருக்கு, நம்ம லேசா இழுத்து விடும்போது அதை வளைஞ்சு வளைஞ்சு அலைவு அலைவா போகும். ஸோ இதை அலைவு இயக்கம் சொல்லுவோம். இதுவே டைட்டா இழுத்து ஃபாஸ்டா இழுத்தும் போது இது இப்படி இப்படிதான் நான் ஓடுற மாதிரியே இருக்கும், ஆனால் விர்ருன்னு சத்தம் கேட்கும். அதுதான் என்ன அப்படின்னா அதிர்வு. ஸோ இதெல்லாம் என்ன இயக்கம் கேட்டிருக்காங்க. ஓட்டப்பந்தயத்துல ஓடுறவங்க கண்டிப்பா நேர்கோட்டு இயக்கம். மரத்துல இருந்து கீழே விழுற தேங்காயும் நேர்கோட்டு இயக்கம் தான். கேரம் விளையாட்டுல காய்களோட இயக்கமும் நேர்கோட்டு இயக்கம் தான். கொசுக்கள் அல்லது ஈக்களின் இயக்கம் வந்து ஒழுங்கற்ற இயக்கம். இதய துடிப்பு அலைவு இயக்கம். ஊஞ்சலில் ஆடும் குழந்தையின் இயக்கம் அலைவு இயக்கம் தான். கடிகார முள்ளின் இயக்கம் வந்து வட்டப்பாதை இயக்கம். யானை தனது காதுகளை அசைத்தல் அது வந்து அலைவு இயக்கம் தான், முன்னும் பின்னும். அடுத்து குறிப்பிட்ட கோணத்தில் வீசப்படும் கல் வளைவு பாதை இயக்கம். கூட்டம் மிகுந்த கடைத்தெருவில் மக்களின் இயக்கம் வந்து ஒழுங்கற்ற இயக்கம். வட்ட வடிவ தடகள பாதையில ஓடுறவங்க வந்து வட்டப்பாதை இயக்கம். பூமியை சுற்றி வரும் நிலவின் இயக்கம் வந்து தற்சுழற்சி இயக்கம். ஒரு குறிப்பிட்ட புள்ளியை மையமா வச்சு சுத்துறது.
சாரி, தப்பா சொல்றேன். ஒரு குறிப்பிட்ட புள்ளிய மையமா வச்சு அது சுத்துது. அது நிலா வந்து நிலா சுத்திக்கல, நிலா பூமியை தான் சுத்துது. ஸோ இது வந்து வட்டப்பாதை இயக்கம். கால்பந்தாட்ட மைதானத்தில் உதைக்கப்படும் பந்து வந்து நேர்கோட்டு இயக்கம். பம்பரம் தான் தற்சுழற்சி இயக்கம். ஏன்னா அது சுத்தணும், இங்க வந்து அது சுத்தல, அதுதான் பூமியை சுத்துது. ஸோ இது வட்டப்பாதை இயக்கம். அடுத்து சூரியனை சுற்றும் பூமியின் இயக்கம் அப்படின்னா இதை வந்து நம்ம தற்சுழற்சியிலையும் சொல்லலாம், வட்டப்பாதை இயக்கத்திலையும் சொல்லலாம். பட் இது வந்து நம்ம பூமி சூரியனை நீள்வட்ட பாதையில சுத்துது. ஸோ அப்போ இங்கே வந்து தற்சுழற்சி இயக்கம் தான் பெஸ்ட் ஆப்ஷன். அது இல்லை வட்டப்பாதை இருக்குன்னா நம்ம வட்டப்பாதையை சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து தனி ஊசல்னா அலைவு. சறுக்கு பாதையில சறுக்கி வர்றது வந்து நேர்கோட்டு இயக்கம். நாய் வால் ஆட்டுதல் வந்து அலைவு இயக்கம். காற்றில் ஆடும் கொடியின் இயக்கம் வந்து ஒழுங்கற்ற இயக்கம். ஏன்னா அது எந்த பக்கம் எப்படி ஆடும்னே தெரியாது. சம்டைம்ஸ் இதை வந்து அலைவு இயக்கத்திலையும் நம்ம சொல்லலாம். பட் பெஸ்ட் ஆப்ஷன்னா ஒழுங்கற்ற இயக்கம் தான். அடுத்து வளைவு பாதையில செல்லும் வாகனத்தின் இயக்கம் வளைவு பாதை இயக்கம். மரம் வெட்டுபவர் ரம்பத்தால் மரத்தை அறுத்தல் வந்து அலைவு இயக்கம், அது முன்னும் பின்னும் போயிட்டு வரும். நீர் அலைகளோட இயக்கம் வந்து அலைவு இயக்கம் தான். ஒழுங்கான இயக்கம் இங்க அதை கொடுக்கல, அலைவு இயக்கம் தான் இருக்கு. ஸோ நம்ம அலைவே கொடுத்துக்கலாம். மருத்துவர் பயன்படுத்தும் ஊசியில் உள்ள பிஸ்டனின் இயக்கம் வந்து நேர்கோட்டு இயக்கம். பந்தின் இயக்கம், பந்து எப்படி மேல் எழும்புதா இல்ல தூக்கி போடுறோமான்றத சொல்லல. ஸோ அப்ப நம்ம இதை வந்து வளைவு பாதை இயக்கமா இல்ல கால ஒழுங்கு இயக்கமா, அதாவது நேர்கோட்டு இயக்கமா அப்படின்னு சொல்ல முடியல. ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில மீண்டும் மீண்டும் ஒரு செயல் சரியா நடந்துச்சுன்னா அதை வந்து என்ன சொல்லலாம்னா கால ஒழுங்கு இயக்கம் சொல்லலாம். இப்ப இது வந்து ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில அப்படி அப்படியே அந்த தொடர்ந்து நடந்துட்டே இருக்கும். அதனால இதை கால ஒழுங்குன்னு சொல்லலாம். அடுத்து ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில சீராக நடைபெறாததை வந்து நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா கால ஒழுங்கற்ற இயக்கம் அப்படின்னு சொல்லலாம். அலைவு இயக்கம் அனைத்துமே கால ஒழுங்கு இயக்கம் தான். ஆனா கால ஒழுங்கு இயக்கங்கள் எல்லாமே அலைவு இயக்கம்னு நம்மளால சொல்ல முடியாது. ஸோ என்ன ரீசன் அப்படின்னா, இப்போ அலைவு இயக்கம் அப்படின்னா நம்ம இதை இப்போ இந்த படத்தை பாருங்க, இது வந்து இப்படி போயிட்டு வர்றது வந்து அலைவு இயக்கம். ஸோ இதை கால ஒழுங்கு இயக்கம்னு நம்மளால சொல்ல முடியும். ஏன்னா போயிட்டு வர எடுத்துக்கிற டைம் வந்து சமமா இருக்கும் ஒவ்வொரு டைமும். இப்ப இது பாருங்க, டக்கு டக் டக்குன்னு போகும். இதுவும் டைமிங் சமம் தான். ஆனா முன்னும் பின்னுமோ இல்ல இடவளமாவோ நவரல, அது அப்படியே வட்டமா நவருது. அப்ப இது வந்து கால ஒழுங்கு தான், ஆனா இது வட்டப்பாதை இயக்கம். ஸோ இப்படி முன்னும் பின்னும் இடவளமா இல்லைன்னா முன்னும் பின்னும் நவர்றதை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா அலைவுன்னு சொல்லுவோம். அவ்வளவுதான் வித்தியாசம். ஸோ அப்ப கால ஒழுங்குல இருக்க எல்லாமே நம்ம வந்து அலைவு இயக்கம்னு சொல்ல முடியாது. ஆனா அலைவு இயக்கம் எல்லாமே கால ஒழுங்கு தான், அதுக்கு குறிப்பிட்ட டைமிங் இருக்கும்.
ஸோ வேகம் is equal to தொலைவு பை காலம். இதை நம்ம மைண்டில் வச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து சம்டைம்ஸ் இதில் ஏதாவது கொடுத்து சம் கேட்டுருவாங்க. ஸோ இப்போ வந்து ஒரு பொருள் 10 மீட்டர் தொலைவுனா 2 நொடியில் கடந்துச்சுன்னா அதோட வேகம் கேட்டிருக்காங்க. ஸோ வேகம் வந்து கடந்த தொலைவு பை காலம். ஸோ கடந்த தொலைவு 10 மீட்டர், காலம் வந்து 2 வினாடி. ஸோ இதை சிம்பிளிஃபை பண்ணால் 10/2ன்னு வரும். இங்கே மீட்டர் பை வினாடின்னு வரும். So 5 metre per second. So இப்போ இங்கே இன்னொன்று என்ன அலகு கொடுத்துருக்காங்க. கடந்த தொலைவை மீட்டர்லையும் காலத்தை வினாடிலையும் நம்ம சொன்னோம்னா அப்போ அதோட அலகு வந்து மீட்டர் பர் வினாடி, மீட்டர் பர் வினாடி. ஒருவேளை நம்ம கிலோமீட்டர்லையும் காலத்தை தொலைவை கிலோமீட்டர்லையும் காலத்தை மணிலையும் சொன்னோம்னா அதோட அலகு என்ன சொல்லலாம்னா கிலோமீட்டர் பர் மணி. சில நேரங்கள்ல சென்டிமீட்டர் பர் வினாடின்னு கூட சொல்லுவாங்க. பொதுவா நம்ம வந்து எதை பயன்படுத்துவோம்னா தொலைவுக்கான எஸ்ஐ அலகு மீட்டர், அதாவது நீளத்தின் எஸ்ஐ அலகு மீட்டர், காலத்தின் எஸ்ஐ அலகு வினாடி. ஸோ அப்போ மீட்டர் பர் செகண்ட் அப்படிங்கிறது தான் கரெக்டு. ஸோ அப்போ தொலைவின் அலகு அப்படின்னா metre per second, metre per வினாடி. இதுதான் வேகத்திற்கான எஸ்ஐ அலகு. ஸோ அப்போ இதுதான் வந்து நம்ம ப்ராப்பராக தெரிஞ்சுக்கணும். வேகத்தின் எஸ்ஐ அலகு மீட்டர் பர் வினாடி. இப்போ அந்த ஃபார்முலா வச்சு சில சம் கொடுத்துருக்காங்க. இது மூணுல ஏதாவது ரெண்டு கொடுத்தா நம்ம ஈஸியா செஞ்சிடலாம். இப்போ இங்க பாருங்க, வேகம் 50 கிலோமீட்டர் கொடுத்துட்டாங்க, காலம் வந்து 5 மணி நேரம் கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்த தொலைவு என்னன்னு கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு ஃபார்முலா தெரியும், speed is equal to distance by time. So S is equal to D by டின்னு கொடுத்துருக்கோம். ஸ்பீடு 50 கிலோமீட்டர், டிஸ்டன்ஸ் தொலைவு தெரியல, டைம் வந்து 5 மணின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம தெரிஞ்சதை சப்ஸ்டியூட் பண்ணிட்டோம். இப்போ நம்மளுக்கு எது தெரியலையோ அதை ஒரு பக்கமும் மித்த எல்லாத்தையும் இன்னொரு பக்கமும் கொண்டு போகணும். இப்போ டி அப்படியே வச்சுக்கிறோம், 5 மட்டும் இந்த பக்கம் கொண்டு போகிறோம். ஸோ வகுத்தல்ல இருக்கிற 5 இந்த பக்கம் வந்தால் பெருக்கலாக மாறும். அப்போ 50 × 5 is equal to டின்னு வரும். 50 5ஐயும் பெருக்கணும்னா 250. ஸோ அங்கே வந்து கிலோமீட்டரோட ஸ்பீடு என்ன கொடுத்துருக்காங்கன்னா கிலோமீட்டர் 50 கிலோமீட்டர் தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்போ அதனால நம்ம இங்கே என்ன அலகு போட்டுக்கிறோம்னா கிலோமீட்டர் போட்டுக்கிறோம். அப்போ தொலைவு is equal to 250 kilometre. இப்போ இந்த சம்ல பாருங்க, வேகம் கொடுத்துட்டாங்க, எவ்வளோ தொலைவுன்னு கொடுத்துட்டாங்க, காலம் கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ வந்து நம்ம அதே ஃபார்முலாவை எழுதிக்கிறோம்.
S equal to D by T. Speed is equal to distance by time. So வேகம் வந்து 50ன்னு கொடுத்துட்டாங்க. தொலைவு வந்து 300 கிலோமீட்டர் கொடுத்துருக்காங்க. காலம் நம்மளுக்கு தெரியாது. ஸோ அதை அப்படியே வச்சுக்கிறோம். இப்போ இது கீழே இருக்கு, இதை இந்த பக்கம் கொண்டு வர்றோம். இதை இந்த பக்கம் கொண்டு வர்றோம்னா வகுத்தல்ல இருக்கு. ஸோ பெருக்கல்லாம் மாறும். அதனால 50 டீன்னு போட்டிருக்கேன். இப்போ 50 இந்த பக்கம் கொண்டு வர்றோம். ஒரே ஸ்டெப்ல நம்ம கொண்டு வந்துடலாம், பட் உங்களுக்கு குழப்பம்ன்றதுக்காக நான் இப்படி போட்டிருக்கேன். இப்போ 50 இந்த பக்கம் கொண்டு போறோம்னா பெருக்கல்ல இருக்கு, என்னவாயிடும் அப்படின்னா வகுத்தலா மாறும். ஸோ இப்போ நம்ம கேன்சல் பண்ணோம்னா 0 0 கேன்சல் ஆயிரும். ஓரஞ்சு 5, ஆறஞ்சு 30. அப்போ டி டைம் வந்து என்னன்னா 6 மணி நேரம். ஸோ இந்த மாதிரி 3ல ஏதாவது 2 கொடுத்துட்டாங்கன்னா நம்ம இந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணி ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து இந்த மாதிரி சிம்பிளாக கேட்கலாம். 10 கிலோமீட்டரை வந்து 2 மணி நேரத்தில் கடந்தீங்கன்னா உங்களுடைய வேகம் மணிக்குன்னு கேட்டிருக்காங்க. இப்போ 2 மணி நேரத்தில் 10 கிலோமீட்டர்னா அப்போ ஒரு மணி நேரத்தில் எவ்வளோ இருந்தாலும் நம்ம ஸ்பீடு பார்ப்போம். கிலோமீட்டரில் தான் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ 2 மணி நேரத்துக்கு 10னா 1 மணி நேரத்துக்கு 5. ஸோ உங்களால் அரை மணி நேரத்தில் 15 கிலோமீட்டர் போக முடியும்னா 1 மணி நேரத்தில் எவ்வளோ போக முடியும்னா 30 போக முடியும். அடுத்து ஒரு தகவல் அறிவும் இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருந்தாலே அதை நம்ம படிச்சுக்கணும். தரைவாழ் விலங்குல சிறுத்தையோட ஸ்பீடு என்ன அப்படின்னா 112 கிலோமீட்டர் பர் ஹவர். ஸோ இப்போ சிறுத்தையோட ஸ்பீடு வந்து ஸோ இதை எப்படி மைண்ட்ல ஸ்டோர் பண்ணிக்கலாம் அப்படின்னா சிறுத்தையோட ஸ்பீடுக்கு அது எப்பயுமே ஃபர்ஸ்ட் ரேங்க் தான், எப்பயுமே ஃபர்ஸ்ட் ரேங்க் தான். அதுக்கு செகண்ட் ரேங்க் கிடையவே கிடையாது. ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட் தான், செகண்ட் இல்லவே இல்லை அப்படின்னு நம்ம வந்து ஞாபகத்துக்குள்ள வச்சுக்கலாம். அடுத்து மிதிவண்டியோட இயக்கம் என்ன அப்படின்னு கேட்டால் நம்ம வந்து அதை வந்து ஒரு கூட்டு இயக்கம் தான் சொல்லணும். ஸோ கூட்டு இயக்கம்னா ஒன்றுக்கு மேற்பட்ட இயக்கங்கள் சேர்றது தான் கூட்டு இயக்கம். ஸோ இது வந்து நேர்கோட்டு இயக்கம் இருக்கு, இங்க வந்து வட்ட இயக்கம் இருக்கு, அப்புறம் தற்சுழற்சி இயக்கம் இருக்கு. அடுத்து ரோபோட்டா அப்படிங்கிற ஒரு செக்கோஸ்லாவியா வார்த்தையிலிருந்து எடுக்கப்பட்டது. ரோபோட்டிக்ஸ் அப்படிங்கிறது வந்து ரோபோட்டுகளை பற்றி படிக்கக்கூடிய அறிவியல் பிரிவு. இப்போ உருவாக்கியிருக்க ரோபோட்டோட இது என்ன அப்படின்னா ஒரு டாக்டரோட கைடன்ஸ் இருந்துச்சுன்னா கண் அறுவை சிகிச்சை கூட அது வந்து ஐ ஆப்ரேஷன் கூட பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு காரையே வடிவமைக்கக்கூடிய திறமை வந்து ரோபோட்டிட்ட இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தென் அதோட மின்னணு உணர்விகள் தான் அதோட கண்களாகவும், மின்னணு உணர்விகள் மீன்ஸ் எலக்ட்ரானிக் ஸ்கேனர். ஸோ அது ஸ்கேன் பண்ணும் இல்லைங்களா, அதுதான். அடுத்து அதில் உள்ள இரட்டை கேமரா, அந்த டூயல் கேமரா தான் முப்பரிமாண பிம்பம் 3D டைமென்ஷனை அதுக்கு கொடுக்குது. பிளஸ் மைக்ரோஃபோன் வந்து அதோட சவுண்டு ஒலிகள் உணர வந்து நம்ம பேசுறதை கேட்கறதுக்கு உதவுது. அதே மாதிரி அழுத்த உணர்விகள், அந்த ப்ரெஷர் சென்சார் வந்து என்ன பண்ணுதுன்னா ஸ்கேனிங் என்ன பண்ணுதுன்னா தொடுதலுக்கான நுட்பத்தை வந்து அளிக்குது. அதாவது ஒரு பொருளை தொடும்போது ஒரு முட்டை எப்படி தொடணும், ஒரு இரும்பு கம்பி எப்படி தொடணுன்றத ரோபோட்டுக்கு வந்து கொடுக்குது. எதுனா அந்த அழுத்த உணர்விகள்.
அடுத்து ரோபோட்டுகள் வந்து செய்திகள் அனுப்பவும் பெறறதுக்கும் பயன்படுறது எது அப்படின்னா கணிப்பொறி ரேடியோ அலைகள், கம்ப்யூட்டர் ரேடியோ வேவ்ஸ். அடுத்து இந்த இதை நம்ம பார்த்து வச்சுக்கலாம். இராணுவத்தில் பயன்படுற ரோபோட்டோட நேம் என்னன்னா 4 கால் ரோபோ. அடுத்தது செயற்கை நுண்ணறிவு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மனித மூளையை போன்று சிந்திக்கிற வகையில உருவாக்குறது தான் செயற்கை நுண்ணறிவு. இந்த செயற்கை நுண்ணறிவு நம்ம இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவோம்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் மேக்சிமம் இந்த ரோபோட்ஸ் பத்தி எல்லாம் நம்ம கேட்கும்போது தமிழ் வேர்ட்ஸை விட இங்கிலீஷ் வேர்ட்ஸ் கொஞ்சம் ஃபெமிலியரா இருக்கும். அதனால கொஸ்டின்ஸ்ல இதெல்லாம் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ்டா இருக்கு அப்படின்னா நம்ம வந்து இங்கிலீஷ் கொஸ்டின்ஸை இதுவே அப்படியே இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணியிருப்பாங்க, அதை ரீட் பண்ணி பார்த்தோம்னா ஈஸியா இருக்கும். ஸோ ரோபோட்டால பயங்கரமா திங்க் பண்ண முடியும், செஸ் எல்லாம் சூப்பரா விளையாடும். ஸோ நானோ ரோபோட்டுகள் வந்து நுண்ணிய இடங்கள்ல பணி செய்யறதுக்கான உருவாக்கப்பட்ட மிகச்சிறிய ரோபோட்டு தான் நானோ ரோபோட். ஸோ இந்த நானோ ரோபோட் அப்படின்னா இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நானோ அப்படிங்கிறது 10⁹. ஸோ 10⁹னா இப்படி இருக்கும். ஸோ இதில் ஒரு பங்கு உடையதான் நானோ. 10⁹னா கிட்டத்தட்ட 100 கோடி. நம்ம 100ல 1% சொல்றோம்ல, அதே மாதிரி 100 கோடியில 1, அதுதான் வந்து நானோ. அப்புறம் நினைவில் கொள்கை எல்லாமே நம்ம புக்குக்குள்ள பார்த்ததா தான் இருக்கு, புதுசாக எதுவும் இல்லை. இப்போ புக் பேக் ஆன்சர் அப்படியே பார்த்துடலாம். வேகத்தின் அலகு வந்து metre per second, metre by வினாடி. அடுத்து அலைவுறு இயக்கம் அப்படின்னா கம்பியின் முன்பின் இயக்கம். அதாவது அலைவு இயக்கம்னாலே முன்னும் பின்னும் இல்லை, இடது வலது அந்த மாதிரி இருக்கணும். அடுத்து சரியான தொடர்பு, வேகம் is equal to தொலைவு பை காலம். ஸோ கீதா வந்து அவங்க அப்பா கூட வீட்டில இருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மாமா வீட்டுக்கு போறா. ஸோ அங்கே அவ எவ்வளோ டைம் எடுத்துக்கிட்டா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கீதாவின் வேகம் 1 கிலோமீட்டர் பர் நிமிடம், கீதாவின் வேகம் 1 கிலோமீட்டர் பர் மணின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இங்கே கேள்வியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா கிலோமீட்டர் நிமிடம் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ கிலோமீட்டர் நிமிடம், மணி இங்கே வராது. ஸோ அதனால தான் கூற்று 1 மட்டும் சரின்னு கொடுத்துருக்கோம். சாலையில் நேராக செல்லும் ஒரு வண்டியோட இயக்கம் வந்து நேர்கோட்டு இயக்கம். புவியீர்ப்பு விசை வந்து தொடா விசை. மண்பாண்டம் செய்பவரோட சக்கரத்தோட இயக்கம் என்னன்னா ஒரு அச்சை பற்றி அது சுழலுது. ஸோ அது வந்து தற்சுழற்சி இயக்கம்.
சமகால இடைவெளியில சம தொலைவை கடந்துச்சுன்னா அது எப்படிப்பட்ட இயக்கத்துல இருக்குன்னா சீரான இயக்கத்துல இருக்கு, அதாவது ஒழுங்கு இயக்கத்துல இருக்குன்னு அர்த்தம். அடுத்து சரியா தவறா? மையப்புள்ளியை பொறுத்து முன்னும் பின்னும் இயங்கும் இயக்கம் அலைவு இயக்கம். எஸ், முன்னும் பின்னும் இடவளம் ரெண்டுமே அலைவு இயக்கம். அதிர்வு இயக்கமும் சுழற்சி இயக்கமும் கால ஒழுங்கு இயக்கம் ரெண்டுத்துக்குமே அந்த டைமிங் சரியா இருக்கும்போது அது வந்து கால ஒழுங்குன்னு ஆயிடும். மாறுபட்ட வேகத்துடன் இயங்கும் வாகனங்கள் சீரான இயக்கத்தில் உள்ளனன்னு சொல்லியிருக்காங்க. தவறு. மாறுபட்ட வேகம்னா அது சீரற்ற இயக்கம், மாறாத வேகம்னா தான் அது சீரான இயக்கம். வருங்காலத்தில் மனிதர்களுக்கு பதிலாக ரோபோட்டுகள் செயல்படும். செயல்படாது. என்ன ரீசன் அப்படின்னா மனிதர்களுக்கு வந்து அக உணர்வு நிலை இருக்கும். நாம என்ன பண்றோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம சிந்திக்கிறோம்னா ஆமா நம்ம சிந்திக்கிறோம்னு நம்மளுக்கு தெரியும். ஆனா அந்த ஃபீல் வந்து ரோபோட்ஸ்க்கு இருக்காது. ஏன்னா எல்லாமே மனிதனால அதுக்குள்ள செட் செஞ்சு வைக்கப்படும். ஸோ மனிதர்கள் தான் அதுக்குள்ள அது என்ன பண்ணணும் அப்படிங்கிறத ப்ராப்பரா இது பண்ணி வைப்பாங்க. அதனால அதுக்காக உணர்வு இருக்காதனால மனிதர்களுக்கு பதிலாக ரோபோட்டுகள் வந்து செயல்படுறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ அதனால தான் அங்கே செயல்படாதுன்னு கொடுத்துருக்கோம். அடுத்து ஒப்புமை அடிப்படையில் பந்தை உதைத்தல் தொடு விசை, இலை கீழே விழுறது என்னது? தொடா விசை. ஸோ தொலைவுனா மீட்டர், வேகம்னா அதாவது அலகு கொடுத்துருக்காங்க. அப்போ வேகம் வந்து மீட்டர் பர் செகண்ட். சுழற்சி இயக்கம் பம்பரம் சுழலுதல், அலைவு இயக்கம் ஊஞ்சல் ஆடுதல் அல்லது தனி ஊசல். ஸோ பொறுத்துகன்னு சொல்லியிருக்காங்க. நேர்கோட்டு இயக்கம், பம்பரம்ங்கிறது சுழற்சி இயக்கம், அலைவு இயக்கம், வட்ட இயக்கம், இது நேர்கோட்டு இயக்கம். ஸோ இதில் நேர்கோட்டமும் இயக்கமும் இருக்கும், சுழற்சி இயக்கமும் இருக்கும். அடுத்து ரெண்டு வினாடிக்கு வந்து 4 மீட்டர், 4னா 8, 6னா 12. ஸோ ரெண்டால பெருக்கிக்கிட்டே போயிருக்கோம். ஸோ ஒழுங்கற்ற இயக்கம்னா கால இடைவெளி மாறும். கால ஒழுங்கு இயக்கம்னா குறிப்பிட்ட கால இடைவெளியில் நடைபெறும். தற்சுழற்சி இயக்கம் வந்து ஒரு குறிப்பிட்ட அச்சை பற்றி சுழலும் இயக்கம் தற்சுழற்சி. ஸோ இப்போ இது வந்து குறிப்பிட்ட கால இடைவெளி மாறுபடும். இது வந்து கால ஒழுங்கு மாற்றம் இயக்கம். இது வந்து ஒரு குறிப்பிட்ட அச்சை பற்றி சுழல்வது வந்து தற்சுழற்சி இயக்கம். தொடுதல் நிகழ்வென்று ஒரு பொருளின் மீது செயல்படும் விசை தொடா விசை. காலத்தை பொறுத்து ஒரு பொருளின் நிலை மாறுபடுவது இயக்கம். மாறுபடலைன்னா அது ஓய்வு, மாறுபட்டுச்சுன்னா அது இயக்கம்.
கால இடைவெளியில மீண்டும் மீண்டும், குறிப்பிட்ட கால இடைவெளியில மீண்டும் மீண்டும் அது நடந்துச்சுன்னா அது வந்து கால ஒழுங்கு இயக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இல்லைன்னா அலைவு இயக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சமகால இடைவெளியில சம தொலைவை கடந்துச்சுன்னா அது வந்து சீரான இயக்கம். ஸோ நுணுக்கமான அல்லது கடினமான வேலைகளை செய்யுமாறு கணினி நிரல்களால் வடிவமைக்கப்பட்ட இயந்திரம் என்ன அப்படின்னா ரோபோட். ஸோ இதோட விசை பாடம் முடியுது. விசையும் இயக்கமும் நம்ம அடுத்து ஒரு சயின்ஸ் லெசன்ல பார்க்கலாம். Thank you.